Audio Jungle.
Hi guys, welcome to Chennai IAS Academy. So வரவிருக்கக்கூடிய தேர்வு TNPSC group தேர்வுகளுக்கான TNPSC Group 2, 2A மற்றும் 4 தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்ஸினுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் ஆகுது. ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. So English medium and Tamil medium ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்ஸினுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 939043211311 அல்லது 9043211411.
Good morning students, welcome to Chennai IAS Academy. Previous வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்கனாமிக்ஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துருந்தோம். அது செட் 1 ஆக இது செட் 2 பார்க்குறோம். ஆல்ரெடி கேட்கப்பட்ட கேள்வி தான் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4. ஓகேவா? அனைத்திலும் இருந்து அங்கங்க, ஓகேவா, அதுவும் டிஃப்ரெண்டா, ஓகேவா, டிஃப்ரெண்ட் செக்டார்ல எக்கனாமிக்ஸ்லேயே ஒரே சாப்டரா எழுதாம, ஒரே பாப்புலேஷன் வைஸ் டேட்டா எழுதாம அங்கங்க டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ல இருந்தும் கொஸ்டின் எடுத்துக்கிறோம். அது போக ரீசெண்டா 2021 நடந்த ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸும் அங்கங்க ஒரு சில கொஸ்டின்ஸாக இடப்பட்டிருக்கு. ஓகேவா? First question, Tidel Park in Chennai was formed by TIDCO and, அதாவது இந்த சென்னையில தான் நமக்கு பார்க்க பார்க்க என்ன பார்க்கிறோம், தகவல் தொழில்நுட்ப பூங்கா டைட்டில் பார்க்குன்னு ஏகப்பட்ட ஐடி எம்ப்ளாயிஸ் தான் இங்க ஒர்க் பண்ணிடுறவங்க இருப்பாங்க. அப்போ அங்க உருவாக்கப்பட்ட டிட்கோ மற்றும் டிட்கோங்கிற அமைப்பு மூலமா மற்றும் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு எல்காட். எல்காட். அப்போ இந்த எல்காட்டிற அமைப்பு தான் தமிழ்நாட்டுடைய எலக்ட்ரானிக் சம்பந்தமான, அதாவது என்னது அந்த நுண்பொருள் மென்பொருள் இது சம்பந்தமான ஒரு சில அமைப்புகளை உருவாக்குவதற்கு யார் தான் மிகப்பெரிய பொறுப்பா இருப்பாங்க வந்து எல்காட் தான். நிறைய ஒரு சில இடங்கள்ல ஐடி ஆஃபீஸ் ஏதாவது கவர்மெண்ட் பில்டிங் ஏதாவது பார்த்தீங்கன்னா எல்காட்டுடைய பில்டிங் தான் இருக்கும். பார்த்துக்கணும். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி. அதுக்கு முன்னாடி இருக்கிற மீதி ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். மீதி எல்லாமே பிரைவேட் கம்பெனிஸ் தான். IBM, TCS, HCA தான் பிரைவேட் கம்பெனிஸ். நெக்ஸ்ட், பின்தங்கிய நாடுகளில், பின்தங்கிய நாடுகளில் காணப்படும் மக்கள் தொகை பெருக்கம், இதுதான் கீவேர்டு. எல்லா கொஸ்டின் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன, எல்லா எக்ஸாம்ல எல்லா கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் கீவேர்டுன்னு ஒரு வேர்டு இருக்கும். அதை வச்சு தான் ஆன்சர் டிட்டர்மைன் பண்ண போறோம். அப்போ மக்கள் தொகை பெருக்கம் குறித்து கருத்துக்களை கவனத்தில் கொள்ளவும். அப்போ இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்ல மக்கள் தொகை பெருக்கத்துக்கு எது வந்து கரெக்டானது, அது பின்தங்கிய நாடுகள்ல. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாமா? என்னது, அதிக நுகர்வு செலவால் சேமிப்பு குறைகிறது. நுகர்வுன்னு என்னது, நம்ம நிறைய வாங்குறோம், கன்சம்ஷன், அதான் கன்சம்ஷன். அப்போ அதிக நுகர்வுனால நம்மளுடைய சேமிப்பு குறையுது. இது எங்கதான் இருக்கும், அதிகமான மக்கள் தொகை பெருக்க கண்ட்ரியில தான் இந்த மாதிரி நடைமுறை இருக்கும். ஏன்னா வந்து அதுக்குன்னு ரொம்ப சேமிக்கவும் கூடாது, ரொம்ப செலவிடக்கூடாது. என்னது, சேமிப்பு இருக்கணும், அதுதான் நாட்டை வந்து உயர்த்தும். சேமிப்பு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தா மட்டும்தான் அது நாட்டை வந்து முன்னேற்ற பாதையில உயர்த்தும். அது போக ஈக்குவலான அமௌண்ட் அதுக்கேற்ற மாதிரி என்ன இருக்கணும், நுகர்வும் இருக்கணும். நுகர்வும் ரொம்ப இல்லாம இருக்கக்கூடாது. அப்போ பின்தங்கிய நாடுகளில் இது என்னது, ஒரு நெகட்டிவ் தான். அதிக நுகர்வுனால சேமிப்பு குறைகிறது, இது ஒரு காரணம் தான். அடுத்து இயற்கை வளங்கள் அழிந்து போகும் அளவிற்கு பயன்படுத்தப்படுகிறது.
பின்தங்கிய நாடுகள்ல அது மக்கள் தொகை அதிகமா இருந்தா என்னதுதான் நிறைய இயற்கை வளங்களை அப்படியே கன்சியூம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதான் என்னது, அது அழிந்து போகும் நிலைமைக்கு போயிடும். அடுத்து அதிக உற்பத்தி திறன் மற்றும் சேமிப்பை ஊக்குவிக்கிறது. இது ராங் ஸ்டேட்மெண்ட். இது வந்து பின்தங்கிய நாடுகள்லையும் மக்கள் தொகை பெருக்க நாடுகளையும் இது இருக்க போறது கிடையாது. ஓகே, அப்போ இதுக்கு வந்து ஆப்ஷன் சி 1 and 2, அதிக நுகர்வு மற்றும் இயற்கை வளங்கள் அழிந்து போகும் நிலை. மக்கள் தொகை பெருக்கம் வந்து எந்த நாடுக்கும் அது எந்த நாடு பாதிச்சாலும் சரி அது என்னது ஒரு டேஞ்சர் மாதிரி தான். நெக்ஸ்ட் பாருங்க, திருப்பி ஸ்கீம் ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் வந்துருச்சு. போன செட்லேயே பார்த்துருந்தோம் ஸ்கீம் ரிலேட்டடா ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் வந்துருந்தது. இப்போ ஸ்கீம் நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண அவ்வளோத்துக்கு நல்லது. The program which was launched in 2006, 2005-6 அந்த நிதியாண்டுல, இப்போ 2005 2006 நிதியாண்டுல கிராமப்புற இந்தியாவுக்கு அடிப்படை வசதிகள் மற்றும் உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அப்ப என்னது ரோடு, எலக்ட்ரிசிட்டி, இரிகேஷன், குடிநீர் வசதி எல்லாத்தையும் வழங்குவதற்கான திட்டம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்கிறாங்க. எது? ஆப்ஷன் பி இருக்கு பாருங்க, இந்திய கட்டுமானம் மற்றும் கிராமப்புற வீடுகள். அதான் பாரத் நிர்மான். என்ன இந்திய கட்டுமானம் பாரத் நிர்மாணம்னா கிராமங்கள்ல வந்து இன்னமும் எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் ரூரலுக்கு ரோடு வந்து இன்னமும் சப்பான டைம் வந்து ரொம்ப மோசமா இருந்தது, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ எதிராக இந்த மாதிரி மேம்பாடு திட்டங்களால மட்டும்தான் இந்தியாவில் வந்து கிராமங்கள் வந்து ஓரளவுக்கு முன்னேற்ற பாதையில சென்று கொண்டிருக்குது. அப்போ இந்த கொஸ்டினுக்கு answer B, Bharat Nirman and rural housing. இப்போ என்ன ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2005 தான். அடுத்து பாருங்க, நல்ல கொஸ்டின். குடும்பத்திற்கு டேஸ் என்பதை ஊக்குவிக்கும் தொகையை டேஸ் ஆம் ஆண்டில் நிறைப்படுத்தவும் 2000 ஆண்டின் தேசிய மக்கள் தொகை கொள்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ இந்த கொஸ்டின்லேயே நமக்கு ஒரு ஃபேக்ட் கிடைச்சிருக்குது. என்ன ஃபேக்ட்? 2000 வருஷத்துல தான், 2000 தான் என்ன வெளியிட்டிருக்காங்க? நேஷனல் பாப்புலேஷன் பாலிசி அப்படிம்பாங்க, NPP, தேசிய மக்கள் தொகை கொள்கை, நேஷனல் பாப்புலேஷன் பாலிசி 2000 ஆண்டு வெளியிட்டாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இதுல என்ன ஸ்கீம் சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா, சி ஆப்ஷன் சி இருக்கு பாருங்க. அதாவது குடும்பத்திற்கு 2 குழந்தை திட்டம் 2046 அந்த வருஷத்துக்குள்ள நம்ம அதை அச்சீவ் பண்ணணுமாமா. என்ன அச்சீவ் பண்ணணும்? ஒரு குடும்பத்திற்கு 2 குழந்தைகள் தான் அப்படின்னு டிட்டர்மைன் பண்ணிட்டு 2046க்குள்ள நம்ம அந்த லிமிட்டை அச்சீவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்ம் எப்போ 2000 பாப்புலேஷன்ல எடுத்தாங்க. இப்போ இந்த குழந்தை இதெல்லாம் எப்படி கணக்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படிம்பாங்க. ஒரு தாய்மாருக்கு ஒரு தாய்க்கு வந்து எவ்வளவு குழந்தைகள் பிறக்கிறது, அதை வந்து ஆவரேஜ் ஆல் ஓவர் இந்தியா சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேட் வைஸும் ஆவரேஜ் எடுப்பாங்க. ஆவரேஜ் எடுக்கும்போது அது பாயிண்ட் வைஸ் தான் வரும் கம்பல்சரி. ஒரு சில பேருக்கு 3 குழந்தைகள், 4 குழந்தைகள், ஒரு சில பேருக்கு ஒரு குழந்தை தான், ஒரு சில தாய்மாருக்கு குழந்தை இல்லாம இருக்கும். அப்ப அது எல்லாத்தையும் கணக்கிடும் போது ஆவரேஜா பாயிண்ட் வைஸ் வரும். அப்ப அந்த பாயிண்ட் ஆவரேஜா இந்தியாவில இருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.7 to 3 கிட்ட வரைக்கும் இருக்குதாமா. அது வேரி ஆகும். 2.7 to 3 வரைக்கும் இருக்குதாமா. அது தமிழ்நாடு மாதிரி கொஞ்சம் நல்ல டெவலப்டு ஸ்டேட்ல தான் பாத்தீங்கன்னா 1.7 தான் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட். ஒரு தாய்மார்களுக்கு ஆவரேஜா குழந்தை பிறப்பு விகிதம் என்னது? 1.7. அப்போ இந்த டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டை வந்து நம்ம என்னவா ஆக்கணும்? ஸ்டெபிளைஸா 2ங்கிறத ஆக்கணுமாமா. 2 குழந்தைங்கிறது மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதான் இந்த பாலிசியோட எய்ம். அப்போ அதுக்கடுத்து ஏன் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணணும்? இந்தியாவில் மக்கள் தொகை பெருக்கம் வந்து மிகப்பெரிய டேஞ்சர். இப்படியே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருந்ததுன்னா ஒரு கட்டத்துல மக்கள் தொகை வெடிப்புங்கிற மாதிரி நிகழ்ந்துடும். அப்போ வந்து நம்மளுடைய பாப்புலேஷன் நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது வந்து எக்கனாமிக்கு ரொம்ப ஆபத்தாயிரும். அதனால பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணிடணும். அதுக்காக சைனா கொண்டு வந்த ஒரு பாலிசி தான் ஒன் சைல்டு பாலிசின்னு சொல்லுவாங்க. இது யாருடைய பாலிசி அப்படின்னு கேட்டாங்கன்னா சைனாவோட பாலிசி, ஒன் சைல்டு பாலிசி. அதாவது ஒரு குடும்பத்திற்கு ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்களாம் வந்து 1900 சம்திங்லேயே கொண்டு வந்துட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது ரீசெண்டா 2020 2019 இயர்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒன் சைல்டு பாலிசி அது வந்து ஒரு ஃபெயிலியர் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உணர்ந்துட்டாங்க. அப்போ இனிமேல் என்ன செய்யலாம்? மினிமம் 2 அல்லது 3, இதுதான் அவங்களோட லிமிட். இந்தியாவில அந்த மாதிரி தான் ரூல் போட முடியாது. ஆனா சைனால தான் ரூல் போடுவாங்க. 2 அல்லது 2, 2 3 குழந்தைகள் மட்டும் தான் பிறக்க முடியுங்கிற மாதிரி. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், இந்திய நிதி முறையின் கட்டமைப்பு இதனை உள்ளடக்கியது அல்ல. அப்ப நிதி பினான்ஸ் சிஸ்டத்துல எது வந்து உள்ளடக்கியது அல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மொத்தம் 4 ஆப்ஷன் கொடுக்கும். தொழில் நிதி கண்டிப்பா வரப்போகுது, வேளாண் நிதி கண்டிப்பா வரும், வளர்ச்சி நிதி வரும், இந்த பற்றாக்குறை நிதி மட்டும் வராதே வராது. பற்றாக்குறை நிதி வந்து இந்தியாவுடைய நிதி முறையில உள்ளடக்கியது அல்ல. ஃபிஃப்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் டி. நெக்ஸ்ட், பின்வருவனவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை? பார்த்துக்கணும். நம்ம இந்த மாதிரி ஆப்ஷன் பார்க்கும்போது எல்லாம் கரெக்டானதை மட்டும் தான் நமக்கு கண்ணு தெரியும். ஆனா கொஸ்டின் என்னதான் கேட்பாங்க, சரியாக பொருந்தவில்லை அதுதான் கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்ட குறியீடுகளை கரெக்டானதை பார்க்கணும். ஓகேவா? இப்ப கடன் உருவாக்கம் பாருங்க, கடன் உருவாக்கம் கிரெடிட் கிரியேஷன் அப்படிங்கிறாங்க. அது எது பண்ணுது? ரிசர்வ் வங்கி பண்ணுதா? ஓகே, இல்ல, இது வந்து தப்பான ஸ்டேட்மெண்ட். கடன் உருவாக்கத்தை ரிசர்வ் வங்கி பண்ண போறது இல்லை. ஓகே, வேற வணிக வங்கி வைப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டிங் டெபாசிட் கண்டிப்பா பண்ணுது. கமர்ஷியல் பேங்க்ஸ், நம்ம பார்க்குற பேங்க்ஸ் எல்லாமே கமர்ஷியல் பேங்க்ஸ் தான். ஐஓபி, இந்தியன் பேங்க், எஸ்பிஐ, ஏகப்பட்ட பேங்க்ஸ் எல்லாமே கமர்ஷியல் பேங்க்ஸ். கமர்ஷியல் பேங்க்ஸ் வந்து டெபாசிட் ஏற்றுக்கொள்வாங்களா? நம்ம சேவிங்ஸ் டெபாசிட்டா கொடுக்குறோம், எஃப்டியா கொடுக்குறோம், எல்லா டெபாசிட் ஏற்றுக்காங்களா? அப்போ இது கரெக்ட் தான். வணிக வங்கி என்ன பண்றாங்க? வைப்புகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப இந்தியன் ரிசர்வ் வங்கி என்ன செய்யறாங்க? நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்றோம், என்ன செய்யறாங்க பாருங்க, கடனை கட்டுப்படுத்துதல், அதுவும் இவங்க தான் பண்றாங்க. இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் என்னது ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டின்னு சொல்லாம எதை சொல்லலாம்? ரிசர்வ் வங்கி தான் சொல்லுவாங்க. அப்போ ரிசர்வ் வங்கி தான் இந்தியாவில் வந்து அதிகமா கடனையும் கொடுத்துடக்கூடாது மக்களுக்கு. ஏகப்பட்ட கடனை வந்து கொடுத்துட்டோம்னா அது வந்து பேங்கே ஒரு பெரிய ஆபத்தா வரும். அப்போ அந்த கடனை கட்டுப்படுத்துறதுக்கு யாருக்கு தான் கண்ட்ரோல் இருக்குது? ரிசர்வ் பேங்க் தான் இருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடனுக்குரிய வட்டி விகிதத்தை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்போ வட்டி விகிதத்தை இன்க்ரீஸ் பண்ணா யாரும் கடன் வாங்க மாட்டாங்க. கடன் வாங்காத சமயத்துல வட்டியை குறைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க. அது போக ஒரு சில ரூல்ஸ் வைப்பாங்க. நம்ம வீட்டு வசதி துறைக்கு அதிகமாக கடன் கொடுக்கக்கூடாது, கம்மியா கொடுங்க, கல்வி கடனுக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ ரிசர்வ் வங்கி தான் கடனை கட்டுப்படுத்து. அப்புறம் பாருங்க, எண்ணளவு கட்டுப்பாடு முறைகள் என்ன, எண்ணளவு குவான்டிடேட்டிவ் கண்ட்ரோல், இதுவும் ஷெட்யூல்டு பேங்க்ஸ் தான் செய்யறாங்க. அப்போ ஆப்ஷன் 2, 3, 4 இந்த மூணு வேலைகளையும் கரெக்டா தான் பொருந்திருக்குது. இப்போ இந்த கடன் உருவாக்கம் யார் சார் செய்வா? கடன் உருவாக்கத்தை யார் செய்வாங்கன்னா கமர்ஷியல் பேங்க் செய்வாங்க. கமர்ஷியல் பேங்க்ஸ், வணிக வங்கிகள். அப்போ நம்ம பார்க்குற எல்லா வங்கிகளுடைய பணி தான் என்னது? கடனை உருவாக்குது. ரிசர்வ் வங்கியுடைய பணி அல்ல. ரிசர்வ் வங்கியுடைய டைரக்ட் மேட்ச் the following கூடாது. ஓகே, அப்ப இந்த ஆப்ஷன் தான் ராங். அப்போ ஆப்ஷன் ஏ ஒன்னு மட்டும் சரியாக பொருந்தவில்லை. கடன் உருவாக்கத்துடைய பணி என்ன? காமர்ஸ். அதாவது என்னது? கமர்ஷியல் பேங்க்ஸ் தான் கடன் உருவாக்கத்துடைய பணியா இருக்க போகுது. இது எல்லாமே ஓப்பனா புக்லயே இருக்குது. இந்த ஸ்டேட்மெண்ட் தான் புக்லயே பாத்தீங்கன்னா பேங்கிங் அந்த இதுல பாத்தீங்கன்னா வணிக வங்கிகளுடைய பணிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடன் உருவாக்குற ஒரு பாயிண்டே போல்டு பண்ணியே காமிச்சிருப்பாங்க. நல்லா வந்து நம்ம புத்தகத்தை படிக்கும் போது வந்து ஆழ்ந்து படிக்கணும். ஸ்கூல் புக்ஸ் அதுதான் திருப்பி திருப்பி ஸ்கூல் புக்ஸை மட்டுமே படிக்கணும். நெக்ஸ்ட், கால மக்கள் தொகை ஈவு தொகை அப்படிங்கிறாங்க. என்ன இது, எதை குறிக்கிறது அப்படி பாத்தீங்கன்னா, இது என்ன ஈவு தொகை, டீமோகிராபிக் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எதை குறிக்கிறதுனா, அதாவது தொழிலாளர்களுடைய வர்க்கத்தின் தொகை அதிகரிப்பு, அதாவது இன்க்ரீசிங் ஒர்க்கிங் கிளாஸ். இந்தியாவுல நம்ம சொல்லுவோம் இளைஞர்களோட எண்ணிக்கை வந்து இந்தியாவில் அதிகமா இருக்குது. அப்ப இளைஞர்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னா என்ன மீனிங் தான்? ஒர்க்கிங் கிளாஸ், அதாவது தொழிலாளர்கள், வேலை செய்யும் திறனுடையவர்களுடைய பங்கு வந்து இந்தியாவில அதிகமான எண்ணிக்கை இருக்குது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவாங்க, பாப்புலேஷன் டேட்டால என்ன சொல்லுவாங்க, மக்கள் தொகை ஈவு தொகை அப்படிம்பாங்க, டீமோகிராபிக் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ டீமோகிராபிக் டிவிடெண்ட் எதை மென்ஷன் பண்ணுது? இன்க்ரீசிங் ஒர்க்கிங் ஏஜ் பாப்புலேஷன், அதான் மென்ஷன் பண்றாங்க. அப்போ இந்தியாவும் என்னது, அதிகமான இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி தான். அப்போ இந்தியாவும் என்னது, ஒரு டீமோகிராபிக் டிவிடெண்ட் இருக்கக்கூடியது. அதே மாதிரி சைனாவும். ஆனா சைனா ரீசன்ட் ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா முதியவர்கள் அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து largest share of energy is consumed by. இப்போ சக்தி அல்லது ஆற்றல் சொல்றோம்ல, அது அதிகமாக நுகரும் துறை எது? எந்த துறை வந்து அதிகமா? கீழே இருக்க ஆப்ஷன்ல அதுக்கு நம்ம பார்த்தோம்னா தொழில்துறை தான் அதிகமா நுகரும். ஆனா ஆப்ஷன் இருக்கா பாத்துக்கணும். இதுல அப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த நான்கு துறையில எந்த துறை வந்து அதிகமாக வந்து கன்சியூம் பண்ணுது? ஆக்சுவலா என்னதான் தொழில்துறை இருக்குது, இதுதான் சொல்லிட்டேன் இருக்குது தொழில்துறை. இதுதான் என்னது நம்மளுடைய அதிகமாக நுகர்வு பண்ணுது, largest share of energy consumed by. இது அதிகமா உட்கொள்ளும் தொழில்கள். ஏன்னா ஃபேக்டரிக்கு அவ்வளவு கரண்ட் தேவைப்படும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட். இந்த எல்பிஜினா நமக்கு ஞாபகம் வந்துடும், ஒரு நபர் நம்ம கண்ணு முன்னாடி வந்துடும். யார் தான்? மன்மோகன் சிங் அவர்கள் கண் முன்னாடி வந்துடணும். வேற யாருமே இதை கிடையாது கிடையாது. அப்போ மன்மோகன் சிங் என்ன இயர் அப்படின்னா 1991 தான். அதான் ஆப்ஷன் ஏ இருக்கு. அப்போ எல்பிஜினா என்னது? Liberalisation, privatisation, globalisation. அப்போ என்னது? தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல். அப்ப என்னது? நிறைய ஃபேக்டரிஸ் இந்தியாவுக்குள்ள வர வைக்கணும், இந்தியாவில் இருக்க நிறைய பொதுத்துறைகளை தனியார் மயமாக்கணும், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை உலகமயமாக்கணும். நம்மளுடைய பொருட்களை உலக கண்ட்ரிக்கு போகணும், உலக கண்ட்ரியோட பொருட்கள் இந்தியாவுக்குள்ள வரணும். அதுதான் என்னது? ஒரு வணிகம் வந்து இந்தியாவுக்கு டெவலப் ஆகிறதுக்கு ஒரு கொள்கையா இருந்தது. அப்போ ஏன் சார் இந்த இயரை வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1991ல கிட்டத்தட்ட ஒரு May month April to May month அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் அப்படிம்பாங்க, ஃபாரெக்ஸ் அப்படிம்பாங்க. அதுல இதுல இருந்து நம்ம பெட்ரோல் வாங்குவோம். ஒவ்வொரு நேரங்கள்லையும் பெட்ரோல் வந்து இதுல இருந்தா டாலர் எடுத்து மற்ற கண்ட்ரிகளுக்கு டாலர் கொடுத்து பெட்ரோல் வாங்குவோம். ஆனா இதுல கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியா டாலர், அடுத்த ஒரு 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 மாசத்துக்கு வாங்கக்கூடிய பெட்ரோலுக்கு கூட நமக்கு வந்து வழி இல்லாம இருந்தது. அந்த அளவுக்கு அந்த வருஷம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு மோசமான வம்சம், பொருளாதாரத்துக்குரிய மோசமான வம்சம்னா இதுதான் 1991 தான். உலக போர், சாரி அது பேர் என்ன, சைனா வாரு பாகிஸ்தான் வார் நடக்கும்போது கூட அந்த அளவுக்கு நம்ம அஃபெக்ட் ஆகல எக்கனாமி தான். இந்த வருஷம் ரொம்ப அஃபெக்ட் ஆனது. இது காரணம் இந்த அரசியல் சூழ்நிலை தான், நிலையான அரசு இல்லாம இருந்தது. அப்போ இந்த நேரத்துல ஃபாரெக்ஸ் ரொம்ப கம்மியானதுனால நம்ம IMF கிட்டையும் வேர்ல்டு பேங்க் கிட்டையும் நிறைய கோரிக்கை விடுத்திருந்தோம். அவங்க என்ன பண்ணாங்க, நீங்க எல்பிஜி மாடலை வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு நிறைய வந்து டாலர்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவும் எல்பிஜி மாடல் அக்செப்ட் பண்ணாங்க. நிறைய டாலர் வந்து நமக்கு மானியமா கொடுத்தாங்க. ஒரு சில பல மில்லியன் டாலரையும் கடனாகவும் கொடுத்தாங்க. ஓகேவா? அப்போ எல்பிஜி அனௌன்ஸ் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தார். யாரு? மன்மோகன் சிங். என்ன இயர்? 1991. இப்போ இதே டைம்ல யார் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா PV Narasimha Rao. அதே பாத்துக்கணும். இதே டைம்ல பிரைம் மினிஸ்டரா இருந்ததா யாரு? PV Narasimha Rao. அதையும் பாத்துக்கணும். 1991 ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கணும். இதான் வந்து திருப்பி திருப்பி கேட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அடுத்த simple question, WTO related with, அதாவது இந்த அமைப்பு, இது ஒரு உலக அமைப்பு, இது வந்து எதனுடைய ரிலேட்டட் ஆனது? மருத்துவத்துடைய வாய்ப்பே இல்லை, அதுக்கு வேற டிப்பா வேற இருக்குது. WHO ரீசெண்டா நம்ம கொரோனா காலங்களில் அதிகமாக கேள்விப்படுவோம். ஹூ உலக சுகாதார அமைப்பு, அது வந்து மெடிக்கலுக்காக மருத்துவ ரிலேட்டட் ஆனது. அடுத்து ட்ரேட், இதுதான் கரெக்டான option, option C World Trade Organisation. அதுலேயே டி இருக்குது, ஈஸியாக போட்டுரும். பேங்கிங்காக தான் வேர்ல்டு பேங்க் இருக்குது, எஜுகேஷனுக்காக நிறைய அமைப்புகள் இருக்குது, யுனெஸ்கோலாம் இருக்குது. நெக்ஸ்ட் 11 பாருங்க, அப்பமே பார்த்த மாதிரி தான் ஒரு ஆப்ஷன் வருது. இதுல வந்து கரெக்ட் ஆப்ஷன் தான் கேட்டுக்கிறாங்க, சரியானவற்றை பொறுத்துக்க. அப்ப இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கி RBI தான் என்ன சொல்றாங்கன்னா பேங்குடைய பேங்க், வங்கியுடைய வங்கி அப்படிங்கிறாங்க. ஏன் சார் இது வங்கியுடைய வங்கி அப்படின்னா எல்லா வங்கியும் கட்டுப்படுத்துறது என்னது? ரிசர்வ் வங்கி. எல்லா வங்கிக்கும் ரூல்ஸ் போடுவாங்க, அதனாலதான் என்னது வங்கியுடைய வங்கி. அப்போ இது கரெக்ட் தான்.
அப்போ இதான் என்னது கரெக்டான ஆப்ஷன். இப்போ மீதி இருக்கிறதா ஏன் தப்புன்னு பார்க்கலாமா? பாருங்க, மோனோபோலி ஆஃப் நோட் இஷ்யூ. அப்போ பண வெளியீட்டு உரிமை. இந்தியாவோட பணத்தை அச்சடிக்க யாரு? பாரத மாநில வங்கியா? கிடையாது. ஸ்டேட் வங்கி பணத்தை அச்சடிக்க மாட்டாங்க. யார் தான் பணத்தை அச்சடிக்கிறாங்க? ரிசர்வ் பேங்க் தான் அச்சடிக்கிறாங்க. அப்போ இது தப்பு. அடுத்து பொதுத்துறை வங்கி ஐசிஐசிஐ பேங்க் நமக்கே தெரியும். ஐசிஐசிஐ பேங்க் நம்ம பார்க்குற நிறைய இடங்கள் இருக்குது. அது கவர்மெண்ட் பேங்கா? கிடையாது, அது பிரைவேட் பேங்க். அதுவும் தப்பு. அடுத்து பட்டியலிடாத வங்கி தான் என்ன சொல்றாங்க? ஐஓபிங்கிறாங்க. பார்த்துருப்பா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். அது வந்து ஒரு பட்டியலிடப்பட்ட வங்கி, ஷெட்யூல்டு பேங்க்ஸ் தான். சரியா? பட்டியலிடப்படாத வங்கி கிடையாது, ஒரு பப்ளிக் செக்டர் பேங்க் கூட. அப்ப இந்த மூணு ஆப்ஷனுமே ராங்கு. ரிசர்வ் வங்கி தான் என்ன சொல்றோம்? வங்கியுடைய வங்கி. அதான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ரிசர்வ் வங்கி பாருங்க, ரிசர்வ் வங்கி சம்பந்தமா எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்திருக்குது இந்த ரெண்டு வீடியோல மட்டுமே. ஓகே, அடுத்து பாருங்க, பின் கொடுக்கப்பட்டுள்ள இந்தியாவின் ஜிடிபியின் பிரிவுகளை மேலிருந்து கீழாக பாருங்க. மேலிருந்து கீழாக என்னது? அதிகமான நிலையிலிருந்து குறைவான நிலைக்கு. அதான் என்னது? இறங்கு வரிசை. அதிகமான நிலையிலிருந்து குறைவான நிலைக்கு, மேலிருந்து கீழாக தொடர்ச்சியாக அமைத்தால் எது சரியான வரிசை அப்படி பார்க்கலாமா? நம்ம ஆல்ரெடி வந்து போன வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்? அந்த ஜிடிபியோட கான்ட்ரிபியூட் பார்த்திருந்தோமா? அதாவது மூணு செக்டார் இருக்கு, முதன்மை துறை, இரண்டாம் நிலைத்துறை, சேவைத்துறை. அது சேவைத்துறை மட்டுமே கிட்டத்தட்ட 55% ஜிடிபியும், இரண்டாம் நிலைத்துறை 29% ஜிடிபியும், மூன்றாம் நிலைத்துறை கிட்டத்தட்ட 17 ஆவரேஜ் தான். எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி 100 கணக்கு கொண்டு வந்துடணும் பாயிண்ட் வைஸ் வைக்கும் போது. இப்போ 17 இதெல்லாம் பார்க்கும்போது இறங்கு வரிசை. அப்ப அதிகமானது எது? சேவைத்துறை, அதான் மூன்றாம் நிலைத்துறை, அடுத்து இரண்டாம் நிலைத்துறை, அடுத்து முதலாம் நிலைத்துறை. அவ்வளவு. ஆப்ஷன் டி தான் இதுக்கு கரெக்ட் ஆன்சர். இதெல்லாம் பாருங்க, இந்த டேட்டா கேட்க போறது கிடையாது, ஏன்னா வருஷம் வருஷம் சேஞ்ச் ஆகும். ஆனா அதோடைய பர்சன்டேஜ் வைஸ் கேட்கலாம். அப்போ ஆல்ரெடி இறங்கு வரிசை கேட்டிருக்காங்க, இப்போ ஏறு வரிசை கேட்கலாமா? வாய்ப்பு இருக்குது. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் கேட்ட கொஸ்டினே ரிட்டர்ன் கேட்பாங்க, வேற மாதிரி கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப சின்ன சிலபஸ், அதே நேரத்தில் கொஸ்டின் கேட்டாகணும், கொஸ்டின் அவாய்ட் பண்ண முடியாது. பாருங்க, டில் which 5 year plan, எந்த ஐந்தாண்டு திட்டம் வரை வேலைவாய்ப்பு செயல் திட்டம் வளர்ச்சியுடன் தொடர்பு கொண்டது? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இப்போ ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப முக்கியமானதுதான். ஐந்தாண்டு திட்டத்தை வந்து நம்ம எப்போ கொண்டு வந்தோம்? எந்த கண்ட்ரில இருந்து எடுத்தோம்? யூஎஸ்எஸ்ஆர், ரஷ்யாவில இருந்தா நம்ம என்ன செஞ்சோம்? சோவியத் ரஷ்யாவில இருந்தா ஐந்தாண்டு திட்டத்துடைய மாடல் எடுத்தோம். ஐந்தாண்டு திட்டத்தை யார் வந்து டிராஃப்ட் பண்ணுவா? பிளானிங் கமிஷன், திட்டக்குழு டிராஃப்ட் பண்ணாங்க. இந்தியாவோட ஐந்தாண்டு திட்டம் கடைசி ஐந்தாண்டு திட்டம் என்னது? 12வது ஐந்தாண்டு திட்டம் தான் கடைசி. அதோட நம்ம முடிச்சிட்டோம். ஏன்? ஏன்னா பிளானிங் கமிஷன் திட்டக்குழுவை நீக்கிவிட்டு நம்ம என்ன கொண்டு வந்துட்டோம்? நிதியையோ கொண்டு வந்துட்டோம். அவங்க 5 ஆண்டுகளுக்கு ஒருக்க திட்டம் வரையிட மாட்டாங்க, 15 வருஷத்துக்கு ஒருக்க திட்ட வரைவு பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ 5 இயர் பிளான், ஐந்தாண்டு திட்டம். இந்த ஐந்தாண்டு திட்டம் தான் என்னது? எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு வளர்ச்சியோட தொடர்புடையது.
அடுத்து பாருங்க, இது சூப்பர் கொஸ்டின். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, ஆபரேஷன் ஃபிளட். பாருங்க, ஆபரேஷன் ஃபிளட் நல்லா ஞாபகம். ஆபரேஷன் ஃபிளட் என்பது பெண்கள் மேம்பாட்டிற்கான ஒரு திட்டமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அப்ப இது ஆப்ஷன் கரெக்ட்னா ஆப்ஷன் கரெக்ட் தான். அடுத்து இந்த திட்டத்தின் மூலம் கிராமத்து பெண்கள் பால் பொருட்களை தயாரிப்பில் ஈடுபட்டனர். பால் பொருள் என்ன சார், ஆபரேஷன் ஃபிளட்னு இருக்குது, இங்க பால் பொருட்கள் இருக்குது, கரெக்ட் தான், கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஆப்ஷன் ஏபி. இந்தியாவோட பால் சம்பந்தமான உற்பத்தி பெருக்குவதற்காக கொண்டு வரப்பட்டதா என்ன ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஒயிட் ரெவல்யூஷன், வெண்மை புரட்சி அப்படிம்பாங்க. என்னது? வெண்மை புரட்சி. அப்ப வெண்மை புரட்சி நம்ம கொண்டு வரணும்னா நம்ம என்ன பிளான கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொண்டு வந்தாங்க? ஆபரேஷன் ஃபிளட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நிறைய பால் சம்பந்தமான ப்ராடக்ட், நிறைய ப்ராடக்ட் பார்த்துருப்போம். அதுல ஃபேமஸான ஒரு கம்பெனி தான் என்னது? அமுல். அந்த இது ஒரு கோஆபரேட்டிவ் கம்பெனி தான், ஆனா ரொம்ப ஃபேமஸான கம்பெனி, கோஆபரேட்டிவ் கம்பெனி தான் ஃபேமஸானது. அது பாத்தீங்கன்னா இந்த ஆபரேஷன் ஃபிளட்டின் அடிப்படையில் தான் அந்த கம்பெனி உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த கம்பெனிக்கு அப்புறம் தான் இந்தியாவில் வெண்மை புரட்சி ஏற்பட்டது, நிறைய பால் ப்ரொடக்ஷன் வந்து உருவானது. அதுல வந்து பெண்கள் மேம்பாட்டுக்காக தான் இந்த ஆபரேஷன், இந்த அமுல் கம்பெனில பாத்தீங்கன்னா நிறைய பெண்களே வந்து ஓனரா இருப்பாங்க. அந்த கம்பெனி வந்து கோஆபரேட்டிவ் கம்பெனி, நிறைய மக்கள் தான் அந்த கம்பெனிக்கே ஓனர், ஒரு தனிநபருடைய ஓனர் கிடையாது, கூட்டுறவு சங்கம் மாதிரி அது. இதுக்கு வந்து ஆப்ஷன் என்ன பார்த்துருந்தோம்? ஆப்ஷன் ஏயும் பி, பெண்களுக்காகவும் பால் தயாரிப்புல தான் ஈடுபட்டிருக்காங்க. ஆபரேஷன் ஃபிளட்டுங்கிறதுக்காக அந்த வெள்ளத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக நினைச்சிடாதீங்க. ஆப்ஷன் வந்து இருக்கும் ஒரு சில இடங்கள்ல பார்த்துக்கணும். Who among the following made the first systematic attempt to planning in India? பின் கொடுக்கப்பட்ட திட்ட யார் இந்தியாவின் முறையான திட்டமிடல் முயற்சியை முதன் முதலில் மேற்கொண்டவர் அப்படி பார்த்தீங்கன்னா யார் தான்? எம் விஸ்வேஸ்வர ஐயா. யாராவது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய தெரிஞ்சிருக்கலாம். விஸ்வேஸ்வர ஐயாவுடைய பர்த்டே வந்து நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்? இன்ஜினியர்ஸ் டேங்கிற மாதிரி இந்தியாவில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அப்போ இவர் தான் என்ன பண்ணாருன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 1934ல இந்தியாவுக்குன்னு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை டிராஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முன் கொண்டு வந்தாரு. இவருடைய புக் பேர் என்ன அப்படின்னா பிளான்டு எக்கனாமி ஆஃப் இந்தியா. இதுதான் இவருடைய புத்தகத்துடைய நேம். இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு திட்டமிடலை கொண்டு வந்தார். இந்த கொஸ்டின் பத்தி, இந்த கொஸ்டின் என்ன முக்கியமான விஷயம்னா, இது வந்து ரீசெண்ட் நடந்த குரூப் 1 கேட்டிருந்தாங்க. அது போக ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து குரூப் 2ல 2004 நினைக்கிறேன், அந்த டைம்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒரு ரெண்டு தடவை அதே ரிப்பீட் கொஸ்டின் தான் இப்போ அப்படியே ஒண்ணு கூட மாறாம அப்படியே கேட்டிருந்தாங்க. எம் விஸ்வேஸ்வரையா இந்த இயர்ல பிளானா டிராஃப்ட் பண்ணாரு, பிளான்ட் எக்கனாமி ஆஃப் இந்தியா. ஓகேவா? Thank you.